ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு கொட்டைக்குழி போட்டு அப்படியே கிழங்கு ஃபஸ்ட் டைம் பிடுங்க போகிறோம் பொங்கலுக்கு. அது எப்படி விளைஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க.
பாரு, பூ பறிச்சிக்கிட்டு இருக்கா. நெறிஞ்சு முள்ளில். இந்த நெறிஞ்சு முள் தானேங்க ரேட்டு போகும். இதுதானே ரேட்டு போகும்.
ஆமாம், நெல்லு முள்ளு காசு இல்லை.
காசு போ. இந்த நெறிஞ்சு முள் தான் காசு. இதை கூட பிறக்கி இதெல்லாம் இதை தானே எல்லோரும் பிறக்கி வைக்காவ.
காஞ்ச வேணால் வெயிட் இருக்காது.
காஞ்சா வெயிட் இருக்காதுண்ணே, பச்சையில் வெயிட் இருக்குண்ணே.
பச்சை எடுக்க மாட்டாங்க.
பச்சையை எடுக்க மாட்டாங்க. நெறிஞ்சு முள். பூ எவ்வளோ பறிச்சிருக்கீங்க காட்டுங்க பார்ப்போம் உங்கள் பூவை.
தாத்துவேன்.
ஜோஸ்லி மேடம், பூ எவ்வளோ பறிச்சிருக்கீங்க?
மலிவா.
நிறைய பறிச்சிட்டிங்களா?
ஆமா.
ம்.
மலிவா பச்சி போலமா.
ம். ஃபுல்லாகவே நெறிஞ்சு முள் தான். எதுக்கு இது யூஸ் பண்ணுறாங்க நெறிஞ்சு முள்ளை?
ஏதோ மருந்துக்குன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமாம், நான் சின்ன
முள்ளை என்னன்னு இங்கே சொல்லுவீங்க? இந்த முள்ளை எங்கே என்னன்னு சொல்லுவீங்க?
ம் கம்பெனி வடைன்னு சொல்லுவோம், இல்லைன்னா சீமை வடைன்னு சொல்லுவோம்.
இந்த முள்ளை கம்பெனியோடன்னு சொல்லி, ஆ பூச்சி சீமோடன்னு சொல்லுவீங்கண்ணே.
சீமை வடை. ம்.
கம்பெனியோட இல்லைன்னா சீமோடன்னு சொல்லுவீங்கண்ணே.
ஆமாம், நான் கருவேல மரம் சொல்லுவாங்கள்ல.
ம், கருவேல மரம். ஆ, உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்க?
ம் அதான்
கமெண்டில் சொல்லுங்கள். ஆ, கிழங்கு பிடுங்க ரெடி ஆகிட்டோம். வாங்க பார்ப்போமா? ஆ சரி, நீங்கள் நின்றுக்கோ. சரியா, முள்ளுக்குள்ளே வந்துடாதானே, முள்ளாக இருக்குது, கவனமாக நில்லு. துளசி இதுவுமே மருந்துக்கு ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். துளசிங்க, தும்பளை செடி. என்னங்க இது?
ம்.
தும்பளை செடி தானே இது?
ஆ, இது தும்பு.
தும்பளை செடி.
இது போட ஆவி பிடிக்கிறது.
ஆவி பிடிக்கிறதுக்கு, சாரி, இது தும்பளை செடி. துளசின்னுட்டேன். துளசி வந்து வேறு, நம்ம வீட்டில் நிற்காதும். இந்த தும்பளை செடி தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கவனமாக கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. சிரசில் அடிச்சுட்டுனா ஒரு மாதிரி ஆயிரும்னு சொல்லுவாங்க. இது கொடுக்கச்சில மட்டும் கொஞ்சம் கவனமாக கொடுங்கம்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிழங்கு பிடுங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடுங்கின கிழங்கை பாருங்க. கீழே போடுறேன் பாருங்கள் எப்படி தெருக்குதுன்னு. இப்போ தான் ஸ்டார்டிங் பிடுங்கியிருக்கோம் இன்றைக்கி தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள் கிழங்கு. பிடுங்க பிடுங்க, ஒரு 25 கிழங்கு பிடுங்குங்க சரியா? ம். ஆனால் பிடுங்கிட்டு விட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அன்னைக்கு இதை விட ரொம்ப ஒன்றே ஒன்று பிடுங்கணும்ல, என்ன பொடுசாக இருந்துச்சுன்னா. ஆ அப்பா, இதுதாங்க நல்ல பருங்கிழங்கு பாருங்க, சூப்பர். எறும்பு ஏக நிறையா தடி தின்னுறு தின்னு எறும்பு வந்துட்டா.